வணக்கம். அடுத்து சிந்தனையும் தியானம்ங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே நல்லா சிந்திக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஏன்னா சிந்தனையாளர்கள், பெரிய மனிதர்கள், புகழ்பெற்றவர்கள் இவங்கெல்லாம் சிந்திச்சு அப்படி ஒழுங்காக அவங்க வாழ்க்கையை மேற்கொள்கிறாங்க, நல்லா திட்டம் போடுறாங்க, எதிர்காலத்தை குறித்த தெளிவு அவங்களுக்கு இருக்குது. ஸோ சிந்தனைங்கிறது ஒரு அடிப்படை வாழ்க்கையை நம்ம வாழ்கிறதுக்கான தெளிவான புரிதலை தர்ற ஒரு வழிமுறை. அதே சமயம் எல்லாருமே எல்லா சமயம் சிந்திச்சு வாழ்கிறோமா? சிந்தனைனா என்ன? அதை பற்றின புரிதல் நம்மளுக்கு வேணும். இப்போ இந்த படத்தை பாருங்க. இதில் என்ன தெரியுது உங்களுக்கு? என்ன புரிஞ்சிக்க முடியுது? இது ஒரு டீனேஜ் பையன் அல்லது பொண்ணோட ரூமுன்னு சொல்லலாம். ஒரு மேலை நாட்டு பாணியில் வாழற ஒரு பதின்ம வயது விடலையின் அறை இல்லையா? இதை என்ன இருக்குன்னு தான் நம்ம புரிஞ்சிக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க, என்னென்ன சாமான் இருக்கு, என்ன இருக்கு. இதை நம்ம பார்த்து பார்க்க பார்க்க நம்மளுக்கு நிறைய புரிதல் கிடைக்கும். என்னென்ன விதமான பொம்மைகள் இருக்கு, எவ்வளவு செருப்புகள் இருக்கு, என்ன விதமான புஸ்தகங்கள் இருக்கு, என்னென்ன போஸ்டர்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஸோ இப்படியெல்லாம் வச்சு நம்ம எவ்வளோ தூரம் நம்ம கவனிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். யோசிச்சு பார்த்தா நம்ம மனசும் இப்படி தான் இருக்கு இல்லையா? நம்ம ஒன்று இப்போ இதை நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா இந்த அப்படியே உள்ளே போகுது உங்களுக்கு. இன்னொன்று நீங்கள் படிக்கிறீங்க, அதை உள்ளே போகிறீங்க, டிவி பார்க்குறீங்க, சினிமா பார்க்குறீங்க, பாட்டு கேட்குறீங்க, எல்லாமே அப்படியே நம்ம உள்ளே போய்கிட்டே இருக்குது. எல்லாம் கலந்து ஒரு குட்டையும் குழப்பமாக தான் உள்ளே இருக்குது. ஓகே, இப்போ இது நம்ம சிந்தனையால் ஒழுங்குபடுத்தவே முடியாது. இந்த ரூமை நீங்கள் எப்படி சிந்திச்சு ஒழுங்குபடுத்த முடியும்? It will take lots of time. நிறைய முயற்சி செய்ய வேண்டியது இருக்கும். முதல்ல நிதானமாக அமைதியாக கவனிக்கணும். அந்த அறைனா என்ன, அதுக்குள்ளே என்ன பொருட்கள் இருக்கு, எது தேவை, எது தேவையில்லை, இப்படிங்கிற ஒரு தெளிவு, ஒரு புரிதல் நம்மளுக்கு வேணும். அது இருந்தாதான் நம்ம அடுத்து ஏதாவது செயலை செய்ய முடியும். அப்போ அதை புரிஞ்சிக்கிறதுக்கு அந்த நம்மளுக்கு தேவையான அமைதியும் நிதானத்தையும் தர்றதுதான் தியானம்.
ஸோ சிந்தனையும் தியானமும் ஒன்றுக்கொன்று முரணானது கிடையாது. தியானம்ங்கிறது மனதை அமைதிப்படுத்துறது, நிதானப்படுத்துறது. மனதை அமைதிப்படுத்தணும், நிதானப்படுத்தணும்னா நம்ம கவனிக்கணும். முதல்ல என்ன இருக்குன்னு கவனிக்கணும். நம்ம கவனிக்கும் போதே என்ன ஆகும் அப்படின்னா உடனே வெவ்வேறு எண்ணங்கள் எழும். இப்போ இந்த ரூமை நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்க, இது உங்கள் ரூமு, இதை ஒழுங்குபடுத்தலாம் அப்படின்னா எங்கிருந்து தொடங்குவீங்க? ஸோ ஏதோ ஒரு பொருளை எடுக்கிறோம், ஒரு புஸ்தகத்தை எடுக்கிறோம் அப்படின்னா உடனே நம்ம மனசுல வெவ்வேறு விதமான எண்ணங்கள் ஓடும். அடடா, இந்த புக்கா, இது அவன் கொடுத்த புக்காச்சே, இதோட இன்னொரு பார்ட் என்ன, எங்கே போச்சு, சரி இந்த புக்கு நல்லா இருக்கணும் படித்த போது, சரி நான் கொஞ்ச நேரம் படிக்கலாம், இப்படி எல்லாம் எண்ணம் போகும். நம்ம உண்மையிலேயே அதை வந்து ஒழுங்குபடுத்துறதுக்கு பொதுவாக அந்த எண்ணங்கள்ல ஆழ்ந்துருவோம். அப்படியே பார்த்தீங்கன்னா கடைசியில் ஏதோ க்ளீன் பண்ணுறோன்னு ஆரம்பிச்சிருப்போம், க்ளீனே பண்ணியிருக்க மாட்டோம். எதையெல்லாமோ யோசிச்சுட்டு டயர்டாகி அப்புறம் கிளம்பி போயிருப்போம். ஸோ அதனால தான் இந்த ரூம் இப்படி இருக்குது. நம்ம மனசும் அப்படி தான். அட்லீஸ்ட் இந்த ரூமை க்ளீன் பண்ணோம்னா நம்ம ஒரு எஃபர்ட் போட்டு போய் உக்காந்து அதை செய்ய தொடங்குறோம். அதே மாதிரி நம்ம மனசை சுத்தம் பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி செய்கிறோமா? முன்னாடி சொன்ன மாதிரி அதுக்கு தான் தியானம். தியானம்ங்கிறது உடனே பத்மாசனத்தில் கண்ணை மூடி இறுக்கமாக உக்காந்துக்கிட்டு இருக்கிறது கிடையாது. ஜஸ்ட்டு கண்ணை மூடி நம்மளுக்குள்ள என்ன இருக்குன்னு நம்ம கவனிச்சாலே போதும், அதுவே தியானம்தான். இது நீங்கள் கோவிலில் போயிட்டு, இமயமலைக்கு போயிட்டு, காட்டுக்குள்ளே போய் தனியாக உட்காந்து செய்யணும் தேவையே கிடையாது. நீங்கள் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுற நேரத்தில், டிவி பார்த்துட்டு இருக்கும்போது வர அட்வர்டைஸ்மெண்ட் வர நேரத்தில், காரில் போயிட்டுருக்கீங்கன்னா டிராஃபிக்கில் எங்கேயாவது மாட்டிக்கிட்டீங்கன்னா அப்போது இப்படி உங்களுக்குன்னு ஒரு சில நொடிகள் சில நிமிடங்கள் கிடைக்கும்போது, நீங்கள் மட்டும் தனியாக இருக்கும்போது அதை மனசில் இருக்கிறத கவனிங்க. மனசை வெளியில் அலைபாய விடாமல், எண்ணங்களை அலைபாய விடாமல், பகல் கனவுகள் கற்பனைகளில் மூழ்காமல், அதெல்லாமே நம்மகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ஆன ஒரு வழிமுறைகள் தான். இப்போ இந்த ரூமை பார்த்த உடனே இதை க்ளீன் பண்ணுறது பெரிய விஷயம், தலைவலி பிடிச்ச விஷயம். உடனே என்ன பண்ணுறோம், ஒரு சுத்தமான ரூமை கற்பனை பண்ணுறோம். இல்லை ஒரு ஊட்டி கொடைக்கானல் எங்கேயாவது ஒரு ட்ரிப்பு போனால் எப்படி இருக்கும், நான் ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து கிரிக்கெட் விளையாண்டா எப்படி இருக்கும், இப்படிங்கிற கற்பனைகளுக்குள்ளே போயிட்டு அதை செயல்படுத்த போயிடுறோம். ஸோ கடைசியில் நம்ம மனசு குப்பையாகவே தான் இருந்துக்கிட்டு இருக்கு. அதுதான் பல பிரச்சனைகளுக்கு காரணம். நான் வேறு இடங்களில் சொல்கிற மாதிரி எல்லாமே எனர்ஜி சம்மந்தப்பட்டது. இந்த எனர்ஜிங்கிறது நம்ம மனம் எவ்வளவு தெளிவாக இயங்குது, நம்முடைய உடல் எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது, இதெல்லாம் பொறுத்தது. நம்ம மனசு எப்படி இருக்குங்கிறது வந்து நம்ம சூழல் எப்படி இருக்கிறது ரெண்டுமே ஒன்று தான். ஒரு குழப்பமான மனநிலை கொண்ட ஒருவர் வந்து ஒரு அழுக்கான ஒரு ஒழுங்கற்ற சூழல்ல தான் இருப்பார்.
அதில் தவறு கிடையாது. இதில் நான் யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணலை, இது பண்ணலை. நம்ம இதெல்லாமே ஒரு வளர்ச்சியோட படிநிலைகள் தான். இப்போ என்னோட ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா இதே லட்சணத்தில் தான் இருக்கும். எனக்கு அது அது வந்து அது பதிஞ்சிருச்சு மனசுக்குள்ள. என்னால் ஒழுங்குபடுத்துறதுக்கு ரொம்ப சிரமம். இதுக்கு ட்ராமா அப்படி இப்படின்னு நான் பல காரணங்களை சொல்ல முடியும். ஆனால் இப்போ வந்து நான் என் கவனித்து என்னோட மனதை ஒழுங்குபடுத்த படுத்த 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 அந்த தெளிவு, ஒரு ஒழுங்குக்கான அவசியம் புரியுது. அது புரியும் போது தியானம், சிந்தனை ரெண்டுமே ஒன்று ஒன்னோட ஒன்று இணைஞ்சிக்கும். இப்போ நீங்கள் வந்து மனசை அமைதிப்படுத்துறதுக்கு ஃபஸ்ட்டு அமைதி ஆகணும், இருக்கிறத அப்சர்வ் பண்ணணும். அந்த அப்சர்வ் பண்ணும்போது என்னென்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரிய வரும். அதில் என்ன நம்மளுக்கு தேவை, தேவையில்லைங்கிறது நம்மளுக்கு புரிய வரும். அப்போது என்ன நடக்கும் அப்படின்னா, உடனே வந்து ஒரு எல்லாமே வாழ்க்கை தெளிவாயிடாது. ஒரு 10 நிமிஷம் நீங்கள் உட்காந்து மனசை கவனித்து தியானம் செய்கிறீங்க, சிந்திக்கிறீங்கன்னா உடனே வந்து நம்ம வாழ்க்கையில் மேம்பற்ற முடியாது. அது ஒரு சின்ன ஒரு தொடக்கம் தான். ஆனால் அந்த தொடக்கம் வந்து ஒரு கிரியேட்டிவான ஒரு ப்ராசஸ் இது. இல்லை, இது வந்து வாய்ப்பாடு சொல்கிற மாதிரி இல்லை 1 2 3 4ன்னு வரிசையாக போகிற மாதிரி கிடையாது. ஒரு ஓவியம் மாதிரி இது. நீங்கள் ஒரு ஓவியம் வரைகிறீங்க அப்படின்னா அந்த ஓவியத்தை எங்கேருந்து தொடங்குவீங்க? இடது மூலையில் இருந்தால், வலது மூலையில் இருந்தால், கீழே இருந்தால், மேலே இருந்தால், எங்கேயோ நம்ம ஒரு கதை தொடங்கணும். தொடங்க தொடங்க அது போய்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு வரிசையாக ஒரு மாதிரியும் தொடங்கலாம். சில பேர் இடது பக்கத்துலேருந்து வரைய ஆரம்பிக்கலாம், வலது பக்கத்துலேருந்து வரைய ஆரம்பிக்கலாம், கீழே இருந்து மேலே இருந்து, இப்படி வெவ்வேறு இடங்கள்ல தொடங்கி அது எல்லாமே ஒரு இடத்துல கொண்டு வந்து இணையலாம். எப்படி நம்ம மனம் செயல்படுது அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட மனிதர்களை பொறுத்தது. ஒருத்தருக்கு செயல்படுற விஷயம், ஒருத்தருக்கு உபயோகப்படுற விஷயம் வந்து இன்னொருத்தருக்கு பயன்படும், உபயோகப்படும்னு சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு பிடிச்சிருக்கிற விஷயம் இன்னொருத்தருக்கு பிடிக்காம போகலாம். ஒருத்தருக்கு குழப்பத்தை தர்றது இன்னொருக்கு தெளிவை தரலாம். இப்போ இதெல்லாமே நம்ம தான் நம்ம கவனிச்சு புரிஞ்சுக்கணும். இது யாருக்கும் வழிப்படுத்த முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குள்ள என்ன இருக்குங்கிறது இன்னொருத்தருக்கு தெரியவே தெரியாது. நம்ம எல்லாருமே வெளியில பார்க்கறதுக்கு ஒரே விதமான மனிதர்களாக இருந்தாலும் உள்ளுக்குள்ள நம்முடைய அனுபவம், அறிவு இதெல்லாம் வெவ்வேறு விதங்கள்ல இருக்கும். இப்போ நம்ம அடிப்படையான சில புரிதல்களை மட்டும்தான் தரலாம். அதற்கு மேல நம்ம தான் வந்து நம்மளை தெளிவுபடுத்திக்கணும்.
இப்போ இந்த வந்து இன்னும் நான் விரிவாக அதை பற்றி பேச போகிறேன். பட் அடிப்படையாக சிந்தனைனா என்ன, தியானம்னா என்னங்கிற புரிதல் நம்மளுக்கு வேணும். தியானம்ங்கிறது ஒரு பெரிய அமானுஷ்யமான ஆன்மீகமான செயல் கிடையாது. ஒரு சாதாரண செயல் தான். நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு காஃபி குடிக்கிறீங்க அப்படின்னா மனம் அமைதியாகுது அந்த நேரத்துலன்னா அது ஒரு தியானம் தான். ஒரு நல்ல தென்றல் காற்று, ஒரு மாதிரி சின்ன சின்ன விஷயங்க. ஒரு கிரிக்கெட் மேட்ச் பார்க்கறது கூட ஒரு நல்ல ஒரு ஷாட் அடிச்சான்னா நம்ம சந்தோஷப்படுறோம், அது வந்து ஒரு தியானம் தான் அது. அதனால ரொம்ப குழப்பிக்காம, ரொம்ப அதீதமா யோசிக்காம எளிமையா நம்ம வாழ்க்கையை தொடங்கணும்.